அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆக போகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூரிய பகவானானவர் கன்னியிலிருந்து துலாத்துக்கு போறதுக்கு பேர் தான் ஐப்பசி மாத பலன்கள். ஸோ சூரிய பகவான் துலாத்துல இருப்பார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் துலாத்துல இருப்பார். புதன் பகவான் துலாத்துல இருப்பார். ராசிக்கு, அதாவது துலாத்துக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்ப வீட்டில் ராகு பகவான் இருப்பார். அதே மாதிரி மீன வீட்டில் சனி பகவான் இருக்கார். குருவானவர் ராசிக்கு, அதாவது துலாத்துக்கு ஒன்பதாம் இடமான ராசின்னு சொல்லும்போது துலாம், துலாம் வச்சுதான் மையப்படுத்தி தான் இந்த ஐப்பசி மாச பலன்களே நடக்குது. ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அதே மாதிரி சுக்கிரனானவர் நீச்சம் பெறுகிறார். எங்க? கன்னியில. இது இப்போதைக்கு இருக்கிற அமைப்பு. இதே கிரகமானது ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலேயே குரு பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வரார், உச்ச நிலையில வர்றார். அப்ப அது மாற்றம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குரு பெயர்ச்சி அதிசார பெயர்ச்சியில பேசியிருக்கோம், அதை போய் பாருங்க. அதே மாதிரி சுக்கிர பகவானார் ஐப்பசி 16ஆம் தேதி துலாத்துக்கு ஆட்சி பலம் அடைவார். ஐப்பசி 11ஆம் தேதியே செவ்வாய் பகவானானவர் துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு பயணிக்கிறார். அதே மாதிரி ஐப்பசி 7ஆம் தேதியே புதன் பகவானும் துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு பயணிக்கிறார். சோ இப்படி மாறுதல் நடக்கும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுதுன்னு பார்த்தோம்னா, அரசு சம்பந்தப்பட்ட நிலைகள் கண்டிப்பா ஏதாவது வீழ்ச்சியை தரும். குறிப்பா போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ இல்லாட்டி அதுக்கு இராணுவம் ஆயுதம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ ஏதோ ஒண்ணு நடக்கும். அது போர் பழத்தம் உருவாக போகுது, சண்டை வரப்போகுது, இந்த மாதிரி நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு அச்சத்திலே இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும். அதே மாதிரி சுக்கிரன் 16ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறதும் அரசாங்கமே ஏதோ வாலண்டியரா போய் எதுலயோ மாற்றம் மாதிரி, குறிப்பா ஆயுதம் சம்பந்தப்பட்ட அமைப்பு தான், அதுல எந்த மாற்றமுமே இல்லை. காரணம் என்ன, செவ்வாய் ஆட்சி பலத்துல விருட்சகத்துல இருக்கும் போதுல போர் சூழல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை தான் உருவாக்கி தருவாருங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. செவ்வாய் ஆட்சி பலத்துல இருக்கிறதும் அந்த ஆட்சி பலத்துல இருக்கிற செவ்வாயை குரு பார்க்கறதும் போரில் வெற்றி பெற்றேன், போரில் வெற்றி பெற்றேன். அப்ப என்ன, இப்ப நடந்துகிட்டு இருக்கிற பிரச்சனையெல்லாம் சுமூகமா முடிச்சு சரி அப்படின்னு சரண்டர், அதாவது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க சரண்டர் ஆகிற மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் கொடுத்து எல்லாம் சமாதானத்துக்கு ஏற்பாடு கொண்டு வருவாங்க. அதுக்காக சண்டை போடுவாங்க, சமாதானத்துக்கு கொண்டு வர மாதிரி சண்டை நடக்கும் அப்படிங்கிற அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி ஐடி செக்டாரை பொறுத்தவரையும் ஐப்பசி 16க்கு பின் வேலை இல்லாதவர்களுக்கு கூட வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலை இழந்தவர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் ஒரு பாசிட்டிவா இருக்கும். அதே மாதிரி தங்கம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு ஏற்றம் சார்ந்த இறக்கு நடக்கும் நிச்சயம். ஏன்னா சுக்கிரன் தானே, சுக்கிரனும் குருவும் ஆட்சி பலம் பெறும்போதுல உச்ச பலம் பெறும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? சோ இதெல்லாம் உலக ரீதியா, வர்த்தக ரீதியா. இப்ப 12 ராசிகளுக்கும் தனிப்பட்ட மனிதர்களுக்கு 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரி பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களே, ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராசியாதிபதி நீச்சமாகிறார். ஸோ ராசியாதிபதி நீச்சமாகிறாருனாவே நம்ம வீக் ஆயிட்டோம் தான் அர்த்தம். எங்கேயும் எதுலையும் அடக்கி வாசிக்கிறது நல்லது.
அதுவும் எப்படி ராசியில கேதுவும் இருக்கார். அப்ப என்ன ஆகும்? அனாவசியமான விஷயங்களை நிறைய, பைத்தியக்காரத்தனமான விஷயங்களை நிறைய நீங்க செய்வீங்க. கேதுனாவே ஒரு என்ன புத்தி இல்லாத தன்மையில ஒரு வேலையை பார்க்கிறோமே அப்படிங்கிறது தான். புத்தியற்ற தன்மையில ஒரு வேலையை பார்க்கறதுக்கு பேர் தான் கேதுவோட வேலையை. சூரியன் நீச்சமாகனால அதை பெர்ஃபெக்டா செய்வாரு. மனசு ஸ்ட்ராங்கா இல்லை, மனசு ஸ்ட்ராங்கா இல்லைன்னா தானே புத்தியற்ற தன்மையை நம்ம செயல்படுவோம். ஸோ அழுகிறது, தனிமையில போய் அழுகிறது, வேதனைப்படுறது, சங்கடப்படுறது, நீங்க சங்கடப்படுறது இல்லாம உங்களை சுத்தி இருக்கிறவங்களையும் சங்கடப்படுத்துறது, ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி எல்லாரையும் வேதனைப்படுத்துவீங்க. இந்த ஐப்பசி 30 நாள்ல ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி யாரையோ ஒருத்தவங்க வேதனைப்படுத்துவீங்க. குறிப்பா குரு 12ல உச்சமாகிறாரா, அப்ப குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு நடக்கிறனாலே அந்த வேதனை வரலாம், மனவேதனை சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஸோ ஏதோ ஒண்ணு 12ல குரு உச்சமாகும் போது அதுக்கு ஈக்குவலா ஏதாவது ஒரு பாதிப்புகளையும் கொடுத்துட்டு தானே போகும். கௌரவ குறைவு, கௌரவ குறைச்சல் ஏற்படுறது. குருங்கிறனால, குரு 12ல இருக்கிறனால தான் கௌரவ குறைச்சல். சூரியன் நீச்சமாகி 12ல குரு உச்சமாகும் போதுல இந்த அமைப்புகள்லாம் சர்வ சாதாரணமா நடக்கும். ஒண்ணும் இல்லை, இப்ப வந்து நீங்க பெற்றோர்களா இருக்கும் பட்சத்தில் உங்கள் குழந்தைகள் திடீர்னு காதல் திருமணம்னு சொல்லி உங்க வீட்டுல குண்டை போடலாம். அப்படி போட்டு உங்க மானம் போச்சு மரியாதை போச்சு அப்படிங்கிற அமைப்பு வரலாம். இல்ல குழந்தைகளுக்கு ஏதாவது மருத்துவ செலவு, இல்ல குழந்தைகள் கேட்டதை வாங்கி கொடுக்க முடியலையேங்கிற ஒரு வேதனை, இல்லாட்டி வேற ஏதாவது அதிக காரணம் என்ன, குரு 12ல உச்சமாயிட்டாரு. உச்சமாயிட்டாருங்கும் போதுல அந்த விரயத்தை மனவேதனை சம்பந்தப்பட்ட அமைப்புகளை தெளிவா செய்வார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. பத்தாவது கேதுவும் ராசியில இருக்கிறனால அவசர முடிவுகள், திடு திடுன்னு யோசிக்காம டப்பு டப்புன்னு நான் பண்ணிட்டேன், என்னையே நான் அடிச்சிட்டேன்னு அடிக்கிறதுக்கு முன்னாடி தான் நம்ம யோசிக்கணும். அடிச்சதுக்கு அப்புறம் யோசிச்சு பிரயோஜனம் இல்லை. இப்ப கேது வந்து அப்படி இருக்கிறது அடிச்சதுக்கு அப்புறம் யோசிக்க வைக்கும். சூரியன் நீச்சமாகறதுனால அடிச்சதுக்கு அப்புறம் தான் பக்காவா யோசிக்க வைக்கும். மனசு ஸ்ட்ராங்கா இல்லாம அழுகிற தன்மையெல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் திடப்படுத்திக்கங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இன்னும் ஒரு சிலர்களுக்கெல்லாம் தவறான பாதைகள் எல்லாம் வழிகாட்டும். இத்தனை நாள் வழி காட்டியிருக்கலாம். ஏன்னா கிரக கோச்சாரங்கள் இத்தனை நாள் வந்து தவறான குடும்பம் சம்பந்தப்பட்ட அமைப்புல 7ஆம் அதிபதி 8ல போயிருக்கிறான்னா தவறான வழிகாட்டுதல் எல்லாம் நிறைய காமிச்சிருக்கும். இப்ப அந்த வழிகாட்டுதலே தப்புன்னு நினைச்சு ஃபீல் பண்ணுவீங்க. எல்லாருக்கும் தப்பு பண்ற சூழ்நிலை வரும். இப்ப அந்த தப்பு பண்ற சூழ்நிலையை சரியா மாத்திக்குவீங்க. சரியா மாத்துறது என்ன, எளிதில இது பண்ணுவீங்க. யாரா இருந்தாலும் தனிமையில போய் நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு யோசிச்சு தானே பண்ணுவீங்க. தவறை உணரும் நேரம், குடும்ப வாழ்க்கைக்கு தவறை உணரும் நேரம் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாம் அதிபதி புதன் எங்க போய் உட்கார்றாரு? விருச்சகத்துல போய் உட்கார்றாரு. செவ்வாயோட சேர்றாரு, ஆட்சி பெற்ற செவ்வாய். செவ்வாய்னாவே டிசிப்ளின், ஒரு கட்டமைக்கப்பட்ட சூழ்நிலைக்கு வர்றது. ஸோ உங்க பேச்சுவார்த்தை, பழக்க வழக்கம் எல்லாமே மாறும் இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லலாம். நீச்சம் பெற்ற சூரியன் வந்து உங்களை ஒரு அழுத்த அழுத்தி ஒரு அமுக்கு அமுக்கி நீ இந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்க, இந்த தப்பெல்லாம் செஞ்சிருக்க அப்படிங்கிறத உங்களை தன்னைத்தானவே உணர வைத்து அப்புறம் எல்லாத்தையும் சரி பண்ணி கொண்டு வரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. தவறுகளை திருத்தி கொண்டு மறுவாழ்வுக்கு மாறக்கூடிய காலகட்டம் சிம்மராசினருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். இரண்டாம் அதிபதி புதன் செவ்வாயோட சேர்றது ஒரு பலம் இந்த விஷயத்துல. என்னன்னு சொல்ல போனா பேச்சுல கடுமையான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுவீங்க. கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்ணி அப்படி இப்படின்னு கொண்டு வந்து எதையும் செய்யலாம், நான் தான் வாழ்வதற்கு தான் குடும்பத்தை கட்டமைக்க எதையும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு துணிஞ்சு செயல்படுவீங்க. வருமானமும் நல்லபடியா இருக்கும். வருமானத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. ஒரு சிலர் மட்டும் வருமானத்தை தேவையில்லாம செலவு பண்ண நினைப்பீங்க. இந்த பஞ்சாயத்து இந்த மாதிரி அமைப்புகள்லாம் போகும் பாத்துறீங்களா, வேணா எல்லாத்தையும் சரி பண்ணும் போதுல இந்த மாதிரி செலவுகளும் வரும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல வருமானம் கொஞ்சம் பாதிக்கப்படும். சேர்த்து வச்ச பணத்தையும் கொஞ்சம் செலவு பண்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கவனமா ஓட்டினீங்கன்னா எந்த ஒரு யாரோட எதிர்பார்ப்புமே இல்லாம உங்களோட குடும்ப வாழ்க்கை நல்லபடியா வந்துடும். உங்களோட தனிமையான வாழ்க்கையும் நல்லபடியா வந்துடும் அப்படிங்கிறத சொல்லலாம். வாங்க நட்சத்திர ரீதியா பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள். மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி கேது ராசியிலே இருக்கிறது ஒரு பிளஸ். ஸோ உங்களுக்கு மனஸ்தோர்வு ஏற்படாது, மனசு ஸ்ட்ராங்கா இருக்கும், திடமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கும் அந்த கிறுக்குத்தனமான சிந்தனைகள்லாம் வரும், அழுக வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அந்த மனச்சோர்வு ஏற்படாது. அதே மாதிரி ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் செவ்வாயோட சேர்றதுனால பேச்சுல அதிகாரம், திமிரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அதிகமா இருக்கும். செவ்வாய்னாவே திமிரா இருப்பாங்கல்ல, என்னை யாராலையும் அசைக்க முடியாது அப்படிங்கிற அந்த அந்த தைரிய பேச்சு பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி இருப்பீங்க. யார் பேச்சுக்கும் இது பண்ண சொல்லாலே எல்லாரையும் கொன்றுவீங்க. செவ்வாய்னா யாருங்க? ஆயுதக்காரங்க. ஆயுதம் வாயில வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களோட வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அருவா மாதிரி போகும் எல்லாருக்கும். என்ன இந்த பேச்சு பேசுறான் இவன் அப்படிங்கிற பேர் எல்லாம் வரும். அதே மாதிரி தாய் தந்தையரோட சப்போர்ட் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். உங்க குடும்பத்தை நீங்க நிர்வாகம் பார்க்கறதுக்கு தாயாரும் தந்தையாரும் ஒரு முழு பலமா இருந்து உதவி செய்வாங்க மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும். அதே மாதிரி மூத்த சகோதரனோட தேவையில்லாத வாக்குவாதமோ சண்டைகளோ வேண்டாம், உங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்க. அதே மாதிரி இளைய சகோதரர்கள் இடத்துல தான் நீங்க நீச்சமாறீங்க, அவங்களோடையும் சண்டை போட வேண்டாம். முன்னாடி பிறந்த அண்ணனோடையும் சரி, அக்காவோடையும் சரி, பின்னாடி பிறந்த தம்பியோடையும் சரி, தங்கச்சியோடையும் சரி சண்டை போட வேண்டாம். இந்த நேரத்துல அவங்க தான் உங்களுக்கு சப்போர்ட்டே. அவங்களோட தேவையில்லாம வாக்குவாதமோ சண்டையோ போட்டு, உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வாக்குவாதம் பண்ணிட்டு சண்டை போட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களோட டைம் பாஸ் பண்றதுக்கே நேரம் போயிடும். உங்க குடும்ப வாழ்க்கையை கட்டமைக்கிறதுக்கு சிந்தனை வராது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புல அற்புதமான பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. என்னன்னு சொல்ல போனா நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவருக்கு 12ல குரு உச்சமாகிறது வந்து குழந்தை பாக்கியத்தை தரும். ஆனா வக்ரமாகும் போதுல கொஞ்சம் கவனமா அந்த குழந்தையை பார்த்துக்கணும். ஏன்னா வக்ரம்னாவே கொடுத்துக்கிட்டு எடுத்துக்கிற அமைப்பு தான். இந்த வக்ரத்தன்மைக்கு மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் அதிபதி குரு உச்சமாகறனால நீங்க வந்து வெளிநாட்டுக்கு எதுவும் போகணும்னு ஆசைப்படுறவங்களாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடுக்கு இந்த காலகட்டத்தில் அற்புதமான வாய்ப்புகளும் கிடைக்கும். சூரியன் நீச்சமாகி ராசியில கேது இருந்து 12ல குரு வர்றது வந்து வெளிநாடுங்கிறதோட உள் கிராமம் அப்படிங்கிறதான் சொல்லலாம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் ஆயிருவீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. உள் கிராமத்துக்கு வருவீங்க. நகரத்துல இருக்கிறவங்க கிராமத்துக்கு டவுனுக்கு வருவீங்க, டவுன்ல இருக்கிறவங்க கிராமத்துக்கு போவீங்க, கிராமத்துக்கு வருவீங்க. உள்ள இன்னும் இன்டீரியரா வயக்காடு கொள்ளைக்காட்டுல போய் வீட்டை கட்டி தனியா இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஷிஃப்டிங், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், லைஃப்ல ஒரு மாற்றம் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். ஆனா உள்நோக்கி தான் இருக்கும் முடியும், மேல் நோக்கி இருக்காது. மேல் நோக்கி வெளி நோக்கி இருக்காது, உள்நோக்கி போயிட்டு இருப்பீங்க. ஏன்னா கேதுனாவே ஆழ்ந்து உள்ள இறங்கி போறது, வெளியில போறது இல்லை. சரிங்களா? ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள். பூர நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுத்தவரை ஐப்பசி 16 வரையும் அடக்கி வாசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அடக்கி வாசிக்கணும்? ராசியாதிபதி நீச்சம், சுக்கிரனும் நீச்சம் ஐப்பசி 16 வரையும். ஐப்பசி 16க்கு அப்புறம் சூரியன் நீச்ச பங்கு அடைகிறார், சுக்கிரன் ஆட்சி பலம் பெறாரு. ஸோ இந்த அமைப்பு தான் உங்களுக்கு தேவை. அதுவரை என்ன ஆகும்? தேவையில்லாம எதிர்த்தோம் கவுத்தோம் எல்லாத்தையும் அவசர அவசரமா முடிவுகள் சொன்னேன் பாத்தீங்களா? அவசர முடிவுகள் எடுக்கிறது திடீர்னு. சிம்பிளா சொல்றேன், ஒரு கதை மாதிரி சொல்றேன். இது யார் லைஃப்லயும் நடக்கலாம், நடக்காம இருக்கலாம். அந்த மாதிரி உள்ள விஷயங்கள் தான். ஒரு ஜென்ரலா இப்ப ஒரு வயசு பசங்களா இருக்கும் பட்சத்தில் லவ், இல்ல ஒரு ஜென்ரலா ஒரு குடும்பம்னு இருந்தா பணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள். ஸோ இதனால கௌரவ குறைச்சல் ஏற்பட்டு திடீர்னு சூசைட் முடிவு எடுத்துக்கிறது. ஏன்னா கேதுதான் சூசைடையும் கொடுக்கிறது. புத்தியற்ற தன்மையை தானே கேதுங்கிறேன். அது அந்த மாதிரி புத்தியற்ற தன்மையில இந்த ஐப்பசி மாசம் இன்னும் வரல. ஆனா இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் உங்களுக்கு தோணும், சூசைட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் தோணும். சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்புல இருந்து ராசியாதிபதி நீச்சம் பெறும் போதுல தவறான முடிவுல தைரியமா எடுக்கிறவங்க நீங்க தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அப்பா அம்மாவோடையோ, காலேஜுக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களோட அங்க பொழப்ப விட்டுட்டு இங்க வந்து இருங்கன்னு நான் சொல்லலை. பட் நீங்க அது தேவைப்பட்டால் அப்பா அம்மாவோட இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸோட இருக்கணும், நம்ம வந்து தனியா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்துல இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு தனியா இருக்காதீங்க. நீங்க இந்த காலகட்டத்துல யாரோ ஒருத்தரோட சேர்ந்து சுத்துங்க. தனியா இருந்தீங்கன்னாவே தேவையில்லாத சிந்தனைகள் வரும். தேவையில்லாத சிந்தனைகள் வந்தா தப்பான முடிவுகள்லாம் எடுப்பீங்க, டிப்ரெஷன் அதிகமாயிரும். பத்தாவதுக்கு உங்க நட்சத்திரத்துல தான் கேதுவும் போய்கிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் நல்லா இருக்கும், ஒர்க் ப்ரெஷர்லாம் கடுமையா இருக்கும், அதெல்லாம் ஒரு குறையும் இருக்காது. வேலை பார்க்குற இடத்துல நைட் ஷிஃப்ட் போடுவாங்க, திடீர்னு இது பண்ணுவாங்க. அதாவது ஏற்கனவே நீங்க வந்து எதையோ நினைச்சு மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இப்ப அதுக்கேத்தாப்புல ஒர்க் பிளேஸ்லயும் அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து ஸ்ட்ரெஸ் தாங்க முடியல, நான் இதை பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன். இப்ப ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தா அது ஒரு ப்ராப்ளமே இல்லை. நிறைய பேர் ட்ரிங்க்ஸை போட்டுட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு போயிடுவாங்க. இந்த நேரத்துல ட்ரிங்க்ஸ் போடுறவங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. காரணம் என்ன, அவங்க வந்து தண்ணியை அடிச்சுட்டு நான் எல்லாத்தையும் மறந்துட்டு போயிடுவாங்க. ட்ரிங்க்ஸ் போடாம கரெக்டா இருப்பாங்க பாத்தீங்களா. அவங்க தன்னையே வருத்திக்கிட்டு தன்னையே குழப்பிக்கிட்டு தன்னை தானே சிதைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ சிதைச்சுக்கெல்லாம் வேண்டாம், எவ்ரி திங் ஹேப்பன்ஸ் ஃபார் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அடுத்த வேலையை பார்க்க போறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது மலைப்பகுதிகளுக்குள்ள கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரும். சரிங்களா? அடுத்து உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதியும் நீச்சம், ராசியாதிபதியும் நீச்சம். தேவையில்லாம அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்காம இருந்தாவே எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம், எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம். ஏன் மூக்க நுழைக்காம அடுத்த விஷயத்துல மூக்க நுழைக்க கூடாது? ஆறாம் அதிபதி சனி வக்ரம் பெற்று குருவோட பார்வையில வரார். ஏழாம் அதிபதி சனி வக்ரம் பெற்று குருவோட பார்வையில வரார். அப்ப கணவன் மனைவியா இருக்கும் பட்சத்தில் மனைவிக்கு ஏதாவது ஒரு தேவையா இருந்துச்சுன்னா அதை நிறைவேற்றி வைக்க உங்களால முடியும். ஏன்னா 8 12 தானே எல்லாம். 8 12ல தொடர்பு கொள்ளும் சர்வசாதாரணமா பணத்தை செலவு பண்ணிடுவீங்க. ஆனா ஆறாம் அதிபதி 8ல உட்காந்து எட்டாம் அதிபதி 12ல உட்காந்து இது விபரீத ராஜயோகம். திடீர்னு ஒரு பெரிய ஆள் ஆகிறது. ஆனா அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைச்சுதான் இந்த வேலையை பார்ப்பீங்க. அதனால பெரிய சிக்கல்களையும் சந்திக்கிறவங்க. ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்கு உங்களுக்கு அப்படின்னா ஒரு பாதிப்பும் இல்லை. ஜனனகால ஜாதகம் எனக்கு பாதிச்சிருச்சுங்க, ஒண்ணும் இல்லை. ஒரு குறிப்பா உத்திர நட்சத்திரக்காரர்கள் ஒரு 18 வயசுங்கும் போதுல அவங்களுக்கு ராகுதசை நடக்கும். அடுத்த வீட்டுல போய் உங்களுக்கு என்ன வேலை? ஒரு 35 வயசு 40 வயசு ஆகுது, குரு தசை நடக்கும். அது கரெக்டா வேலை செய்யும். ஏன்னா நியாயம் பேசுற கிரகமே குரு. நியாயம் அநியாயம் தர்மம் அப்படின்னு பேச வேண்டிய கிரகம் குரு. அந்த மாதிரி பேசிதான் இந்த காலகட்டத்துல. அதுவும் இல்லாம உங்க ராசிக்கு 8ஆம் அதிபதியும் கூட குரு. அந்த குரு தசையோ குரு புத்தியோ நடப்பவர்களுக்கு இது சூப்பரா இருக்கும். எந்த குறையும் இருக்காது. அடிச்சு தூள் பண்ற உங்க உங்க வார்த்தைக்கு மரியாதை பலமா இருக்கும். ஜஸ்டிஸா இருக்கவங்க, வக்கீலா இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். காவல்துறையில இருக்கிறவங்க, லோன் ரிலேட்டடா இருக்கிறவங்க, அந்த பினான்ஸ் ரிலேட்டடா இருக்கவங்க, பேங்க் ரிலேட்டடா இருக்கவங்க, இபி ரிலேட்டடா இருக்கவங்க, அதாவது கவனமா வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இது வந்து கரெக்டா போகணும்ப்பா, சிஸ்டத்தை சிஸ்டமா கொண்டு வர அமைப்புல இருப்பாங்க பாத்தீங்களா. கலெக்டரா இருக்கிறவங்க, டாக்டர்ஸா இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஏன்? ஏன்னா இவங்கெல்லாம் அன்றாடம் பிரச்சனையோடயே இருக்கிறவங்க. இப்ப இபி மேன்லாம் அவங்க அந்த கரண்ட் பக்கத்துல இருக்கும் போதுல அவங்க எவ்வளவு ரிஸ்க்ல இருந்து பண்ணுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி தான் சொல்றேன். ஸோ இவங்களுக்கு இது சாதகமா இயங்கும். மற்றவங்களுக்கு சாதகமா இயங்கும்னா அடுத்தவங்க விஷயத்துல மூக்கம் வைக்காம இருந்தா போதுமானது. அதுவே மற்ற எல்லா சாதகத்தையும் கொடுத்துரும். நீங்க இல்ல நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், இதை தூக்கி அப்படி வைப்பேன், அதை தூக்கி இப்படி வைப்பேன் நீங்க பண்றதுனால உங்களோட இமேஜ் டேமேஜ் ஆகும் ஐப்பசி 16 வரையும். அதுக்கப்புறம் சுக்கிரன் வந்து காப்பாத்திடுவார். தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ இல்ல உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாலோ உங்களோட இமேஜை தூக்கி வைக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும். சரிங்களா? அதெல்லாம் ஒரு குறையும் இருக்காது. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.